Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து mutton chukka, மதுரையில் ஃபேமஸான mutton chukka எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் நீக்கிட்டு இது சுக்காவுக்கு வந்துட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டை தட்டி வச்சுக்கிறோங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூனை இடிச்சிட்டு வச்சுருக்கேன். அடுத்து தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கூட சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். கல்பாசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், அடுத்து 10 பல்லு முந்திரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சுக்காக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டை விழுதாக சேர்க்கிறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகை இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறேங்க. வதக்குனதுக்கு அப்புறம் மட்டனை சேர்த்துக்கிறேங்க. மட்டன் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிறேங்க. வதக்கும் போதே அந்த கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைம் வர பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவு வதக்கி பொறுமையாக செய்கிறோமோ அந்த அளவு இந்த சுக்கா சூப்பராக டேஸ்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வதக்க வதக்க அந்த கலர் சேஞ்ச் ஆகி அந்த கறியிலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். பொறுமையாக வதக்குங்க. இது குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி கடாயில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அரை மணி நேரத்துலேயே சூப்பரான mutton chukka ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் கலர் சேஞ்ச் ஆகி அந்த கறியிலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. அந்த தண்ணி வற்றி நம்ம சேர்த்து அந்த ஆயிலும் பிரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவை அந்த ஆயிலில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மினு மினுன்னு சூப்பரான கலர் வரும். அந்த அளவுக்கு வர நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் கறி வேகிறதுக்காக இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப சேர்த்தோம்னா கறி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ கிண்டி விடுங்க. பாருங்கள், ஓரளவு அந்த தண்ணி வற்றி கறியும் ஓரளவு வேக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணிலாம் வற்றி வரட்டும். நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் ஆச்சு கறி வேகிறதுக்கு. நல்லா கறி வெந்து இந்த மாதிரி தண்ணி வற்றுனதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கமகமனு வாசனையான மதுரையில் ஃபேமஸான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எம்மியாக இருக்குது, டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கிடைக்கும். Thank you for வாட்சிங்.